Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து கிஷன் அப்படின்ற ஒரு ஊடகவியலாளர் சொல்லக்கூடிய ஒரு திமுகவை சேர்ந்தவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் எள்ளுவய பூக்களைய பாட்டை பாடவே கிடையாது, அது முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பரப்பிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ஒரு காணொலியில் வந்து அவர் உட்காந்தே பேசிட்டு இருந்தார். உட்காந்து என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து சீமான் வந்து பச்சையாக போய் பேசுவார், இந்த பாட்டை நான் தான் எழுதுனேன்னு வர போய் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு விஷன் பேசின வீடியோக்கெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அவர் வச்சு செஞ்சிருக்கோம். ஆனால் மறுபடியும் அந்த வீடியோ ட்ரெண்டிங்ல வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தி ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the lies peddled by D M K Godi media baffles me. I think the food was sponsored by the party. Anyways, it was good knowing that the song was inspired from Seeman. Really interesting அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுக்கு அவங்க ஆதரவாக பேசியிருக்காங்க. அவங்க சொல்லும்போது இந்த மாதிரி திமுகவோட கோடி மீடியா வந்து இவ்வளோ பொய்களை வந்து அடுக்குறாங்கல்ல, அது வந்து எனக்கு ஆச்சரியத்தை தருது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. விஷன் சாப்பிட்றாருல அந்த சாப்பாடு அது கண்டிப்பாக வந்து திமுகவால் ஸ்பான்சர் பண்ண சாப்பாடாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனிவேஸ் சீமான் அவர்கள் தான் அந்த பாட்டை எழுதியிருக்காருன்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றது வந்து ரியலி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து சூப்பரான விஷயமா இருக்குது. சீமான் அவர்களுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட்டாக வந்து நிறைய பேர் இவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா தலித் அரசியலை முன்னெடுத்து நல்லா அருமையாக பேசக்கூடிய ஒரு நபர், திருமாவளவன் அவர்கள் மாதிரி வந்து கிடையாது, ரொம்ப சரியாக பேசக்கூடிய ஒரு நபராக வந்து ஷாலின் மரியா லாரன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறாங்க. தடா ரஹீம் அவர்கள் வந்து முற்றிலும் முழுக்க சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இறங்கிட்டாரு. ஃபுல்லாக சீமான் ஆதரவாக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பக்கத்துல இருந்து நிறைய இடத்துல சீமான் அவர்களுக்கு ஆதரவாக வந்து செய்திகளும் சப்போர்ட்டும் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.